நேர்மறை எண்ணங்களோடு பேசுங்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நேர்மறை எண்ணங்கள் நம்மை இன்னும் உற்சாகப்படுத்தும், இன்னும் முயற்சி செய் என்று தூண்டும். நம்முடைய அன்றாட வாழ்வில் துன்பங்களிலும் துயரங்களிலும் விழுகிற போது அதை சரியாக அல்லது பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் நம்மில் பலர் தோல்வியோ பிரச்சனையோ வந்துவிட்டால் இவ்வளவுதான் வாழ்க்கை, அவ்வளவுதான் வாழ்க்கை, என் விதி என்று எதிர்மறை எண்ணத்தோடு பேசத் தொடங்குகிறோம் அல்லது வாழத் தொடங்குகிறோம். என்னால் முடியாது, நான் ஒன்றுக்கும் பிரயோஜனமில்லை, நான் இருந்தும் பயனில்லை என்று புலம்புகிறோம். ஆனால் வெற்றியும் தோல்வியும் வாழ்வில் ஒரு அங்கம். எவற்றையும் கடினமாக எடுத்துக்கொள்ளாமல் நம்பிக்கையை மட்டுமே வாழ்க்கையில் கருவியாக கொண்டு நல்லா இருப்போம், கவலைப்படாதே, உனக்கு வெற்றி உண்டு, உன்னால முடியும் என்று பிறரை தட்டி கொடுப்பது நம்முடைய உள்ளத்திலும் மன உறுதியை ஏற்படுத்தும், சக மனிதரையும் வாழ வைக்கும். நேர்மறை எண்ணத்தோடு பேசுவோம், நலமோடு இருப்போம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.